பிடித்திருக்க வேண்டும். என் தலைவர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களில் ஒருவருக்கு அவருடைய பிள்ளைகள், அவருடைய சொத்துக்கள், இந்த உலகில் உள்ள அத்தனை மனிதர்கள், ஏன் அவருடைய உயிரை விட மேலாகவும் நான் நேசத்துக்குரியவனாக ஆகாத வரைக்கும் அவருடைய ஈமான் பரிபூரணமாகாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, என்னுடைய மனைவி மீது கொண்டிருக்கிற ஒரு நேசம், என் மனைவி அரைகுறை ஆடைகளோடு வழியில் போகிறாள். ஒரு பெருநாள் தினம் நான் வாங்கி கொடுத்த உடுப்புகளில் அடுத்த அந்நிய ஆண்கள் கவருகிற அளவுக்கான ஒரு ஆடையை அணிந்து கொண்டு என்னுடைய மனைவி அவள் மறைக்க வேண்டிய பகுதிகளை எல்லாம் வெளிக்காட்டி கொண்டு போகிறாள். இங்கு நான் என் மனைவியை தடுத்தால் சில நேரம் அவளின் மீது இருக்கிற அன்பு குறைந்து விட்டது என்று சொல்லி என்னோடு சண்டை போடுவாள், அல்லது ஒரு பிரச்சனை உருவாகும். ஆனால் இங்கு என் மனைவியை விட, என் சொத்துக்களை விட, என் பிள்ளைகளை விட என்னை ஒழுக்கமாக வாழுமாறு சொன்ன என் தலைவர் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்து என் மனைவி வெளியிலே போகிறாள். இப்பொழுது என்னுடைய அன்பு, என்னுடைய நேசம் யாரின் மீது கொண்ட நேசம் வெளிப்பட போகிறது? இங்கிருக்கிற கணவன்மார், இங்கிருக்கிற பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளை அரைகுறை ஆடைகளோடு அந்நிய ஆண்களை கவர்கிற விதத்தில் வெளியிலே போகிற பொழுது ரோஷத்தோடு அணுகி, இது அல்லாஹுவின் தூதர் தடுத்த ஆடை, இறுக்கமான ஆடை, உன் அவுரத்தை வெளிக்காட்டுகிற ஆடை, உன் அங்கங்களின் அசைவுகளையும் உன் அங்கங்களின் அளவுகளையும் அடுத்தவனை ரசிக்கச் செய்கிற ஆடை, இதை நீ போடாதே, இப்படி செய்தால் உன்னை நான் வெளியில் அனுப்ப மாட்டேன், கூட்டி போக மாட்டேன், இது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, அந்த வார்த்தைக்கு நான் மீற மாட்டேன் என்று சொல்லி உறுதியாக தடுத்தவர்கள் எத்தனை பேர் அன்புக்குரியவர்களே? இந்த சபையில் உண்மையான கணவன்மார், ரோஷமுள்ள தந்தைமார் இருக்கிறோம். நேசிக்கிறோம் அல்லாஹுவின் தூதரை, சொல்லிக் கொள்கிறோம். அப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் தூதரை ஆழமாக நேசித்த ஒரு தலைவர், அல்லாஹுவின் தூதரின் மீது கொண்டிருந்த நேசத்திற்காகவே வாழ்ந்தவர். அந்த நேசத்தின் வெளிப்பாட்டை அல்லாஹுவின் தூதரின் மரணத்திலும் தாங்கிக் கொள்ள முடியாமல் வீரர் உமர் என்று பெயர் பெற்றவர், எதையும் தாங்கும் இதயத்தோடு இருக்கிறவர், அஞ்சா நெஞ்சம் கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹுவின் தூதர் என்று சொல்கிற அந்த உண்மையான நேசம் உடைந்து போன பொழுது, தன்னிடத்திலிருந்து நிரந்தரமாக பிரிந்து விடப் போகிறதே என்று நினைத்த பொழுது, ஒரு குழந்தை குழந்தை போன்று, இல்லை இல்லை, அல்லாஹுவின் தூதர் மரணிக்கவில்லை, அவர் தூர்சீனா மலைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் போனது போன்று அல்லாஹுவை சந்திக்க போகிறார். யாராவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவரை நான் வெட்டுவேன் என்று சொல்லி மஸ்ஜிதுன் நபவியின் வாசலிலே துடித்துக் கொண்டிருந்தாரே.
எல்லா உறுதிகளும் எல்லா உணர்வுகளும் அல்லாஹுவின் தூதரின் நேசத்திற்கு முன்னால் அப்படியே அடிபணிந்து போனதே. உஹது போர் முடிவடைந்து சஹாபாக்கள் எல்லாம் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். மதீனத்து ஆண்கள் மட்டுமல்ல, அல்லாஹுவின் தூதரின் பாசறையில் வளர்ந்த ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் அல்லாஹுவின் தூதரை உயிரை விட மேலாக நேசித்தார்கள் என்பதற்கான சாட்சியாய் ஒரு பெண்மணி ஓடோடி வருகிறார். அல்லாஹுவின் தூதர் நலமாக இருக்கிறார்களா? உஹதிலே அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு செய்தி கிடைத்ததே, அவர்கள் பாதிக்கப்பட்டு விட்டார்கள் என்கிற ஒரு தகவல் கிடைத்ததே, அல்லாஹுவின் தூதர் நலமாக இருக்கிறார்களா? இந்த யுத்தத்தில் உங்களுடைய ஒரு மகன் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், போகட்டும், அவருடைய உள்ளத்தில் அது கூட தாக்கம் செலுத்தவில்லை. அடுத்தவர்கள் வருகிற பொழுது அல்லாஹுவின் தூதர் நலமாக இருக்கிறார்களா? உம் கணவரும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். இல்லை இல்லை, தாக்கம் செலுத்தவில்லை. அல்லாஹுவின் தூதர் நலமாக இருக்கிறார்களா? யுத்தத்தில் கலந்து கொண்ட இன்னொரு மகனும் ஷஹீதாக்கப்பட்டார், தாக்கம் செலுத்தவில்லை. அல்லாஹுவின் தூதர் எப்படி இருக்கிறார்கள்? இதோ அல்லாஹுவின் தூதர் நலமாக இருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுதுதான் அந்த ஆத்மா அடங்கி போனதே, அந்த உயிர் அமைதி அடைந்ததே. மக்களுடைய மரணமும் கணவனுடைய மரணமும் தாக்கம் செலுத்தாத அந்த அன்பு, அந்த பாசம் அல்லாஹுவின் தூதரின் மீது சஹாபா சமூகம் வைத்திருந்தார்களே. அன்புக்குரியவர்களே, அதே தூதரை தானே நாம் நேசிக்கிறோம். இந்த நேசத்தை எதற்காக வைத்திருக்கிறோம் அன்புக்குரியவர்களே? இந்த உலகத்தின் ஏதாவது லாபத்தை தேடியா? நான் அல்லாஹுவின் தூதரை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன் என்று பிரச்சாரம் பண்ணி ஏதோ ஒரு கொள்கையில் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு நான் இருந்தால் எனக்கு காசு வரும். சிலர் சொல்வதை போன்று வெளிநாட்டு காசு வருகிறது, சவுதியில் இருந்து வருமானம் வருகிறது, அமைப்புகள் இயக்கங்களில் இருந்து வருகிறது என்பதற்காகவா இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? இவர்கள் எதுவுமே தராது விட்டாலும், தன்னந்தனியாக விட்டாலும், தனிப்பாலைவனத்தில் இருந்து துடிக்க துடிக்க இந்த கொள்கையை சொன்னதற்காய் உயிரை பறித்தாலும் அல்லாஹுவின் தூதரின் நேசத்தில் இருந்து ஒரு அணுவளவும் நாம் தவறி போக மாட்டோம் என்கிற கொள்கையை கொண்டவர்கள் அன்புக்குரியவர்களே. நாம் அந்த நம்பிக்கையின் உறுதியில் வாழ்பவர்கள் நாம். இது இந்த உலகத்தின் லாபங்களுக்காக கொண்ட கொள்கை அல்ல, இந்த உலகத்தின் லாபங்களுக்காக கொண்ட நேசமே அல்ல. அல்லாஹுவின் தூதர் என்ற அந்த ஆளுமையின் மீது கொண்ட அசைக்க முடியாத நம்பிக்கை, அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் மீது கொண்டிருந்த ஆழமான பற்று, அவருடைய வார்த்தைகளின் மீது கொண்டிருந்த உண்மையான நேசம் அல்லாஹுவின் தூதரை என் உள்ளத்தால் நேசிக்க வைத்திருக்கிறது, வார்த்தைகளால் அல்ல. நாளை மறுமையில் மஹ்ஷருடைய வழியில் என் தலைவரை காண வேண்டும் என்கிற ஆசை. இந்த உலகத்தின் ஒரு அரசியல் தலைவனை தோள் மீது சுமக்கிறார்கள். இந்த உலகத்தின் ஒரு அரசியல் தலைவனுக்காய் மேடை அமைத்து கொண்டாடுகிறார்கள். அவன் பேசுகிற வார்த்தைகளையும் பொய்களையும் கேட்பதற்காக கூடி போய் நிற்கிறார்கள். அதற்காக எத்தனையோ லட்சங்கள் செலவு செய்கிறார்கள். இந்த உலகத்தில் எனக்காக மட்டுமே வாழ்ந்த ஒரு தலைவர், தன் வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்த ஒரு உத்தமருக்காக நான் இதை கூட செய்யக்கூடாதா?
என் வாழ்க்கையில் அவருடைய சுன்னாக்களை பின்பற்றுவதில் குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அல்லாஹுவை உண்மையாக நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுமாறு நீங்கள் சொல்லுங்கள். என்னை பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான், அல்லாஹுடைய பாவ மன்னிப்பு உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அன்புக்குரியவர்களே, அந்த அல்லாஹுடைய நேசத்திற்காக இவரை பின்பற்றுகிறோம். இவர் வார்த்தைகளை உயிராக மதிக்கிறோம். அவர் சொன்னால் செய்ய வேண்டும், சொல்லாததை விட்டுவிட வேண்டும் என்று சொல்கிறோம். அவர் சொல்லாத வார்த்தைகள், அவர் செய்யாத நடவடிக்கைகள் எவ்வளவுதான் நல்லவைகள் போன்று தெரிந்தாலும் அதில் நன்மையே இருக்காது என்று சொல்கிறோம். ஏனென்றால் அவர் இந்த உலகத்தில் எந்த நன்மைகளையும் விட்டுவிடவும் இல்லை, எந்த பாவத்தையும் தடுக்காமல் போய்விடவும் இல்லை. அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கையினுடைய ஆழம்தான் அன்புக்குரியவர்களே எங்களுடைய பிரச்சாரத்தினுடைய ஆணிவேர், இரண்டாவது அடிப்படையான அம்சம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கையும் இந்த பாசமும் நேசமும் நாளை மஹ்ஷருடைய வெளியில் அவரை சந்திக்க வேண்டும். ஏதோ ஒரு பௌர்ணமியை விட அழகான முகம் என்று படித்திருக்கிறோமே, பட்டை விட மென்மையான கை என்று படித்திருக்கிறோமே, சிரித்தால் முத்துக்களை போன்ற பற்கள், அவர் நடைமுடிகள் கூட எண்ணிச் சொல்லப்பட்ட ஒரு தூதர் எவ்வளவு அழகாக இருப்பார், எவ்வளவு அற்புதமாக நடந்திருப்பார். ஃபபிமா ரஹ்மத்தின் மின் அல்லாஹி லின்த லஹும் வலவ் குந்த ஃபல்லன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவுலிக். அல்லாஹுவின் மீது கொண்டிருந்த அருளின் காரணமாகத்தான் நபி அவர்களோடு மென்மையாக நடந்து கொண்டீர் என்று அல்லாஹுவே மென் அவரின் மென்மையை பற்றி புகழ்ந்து பேசுகிறானே. இன்னக லஅலா ஹுலுகின் அலீம், நபியே நிச்சயமாக நீங்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறீர்கள் என்று அர்ஷுடைய ரஹ்மான் சான்று பகர்ந்த ஒரு தலைவராக இருந்தால் அவர் எப்படியானவராக இருந்திருப்பார். அவரை காணுகிற ஒரு பாக்கியம், அவரை காணுகிற ஒரு வாய்ப்பு நாளை மஹ்ஷருடைய வழியில் முழு உலகமும் அல்லோல கல்லோலப்படுகிற வேளையில் எல்லா மனிதர்களுக்குமாய் இந்த உலகில் படைக்கப்பட்ட அத்தனை கோடி படைப்பினங்களுக்குமாய் என் தலைவர் தான் எழுந்து அல்லாஹுடைய சன்னிதானத்தில் ஷஃபாஅத்து செய்ய போகிறாரே. அப்படி ஒரு தலைவனை, அப்படி ஒரு ஒரு தூதரை, அப்படி ஒரு உயர்ந்த மனிதரை நபியாக பெற்றவன் அல்லவா, அவர் உம்மத்தில் வந்தவன் அல்லவா நான் நாளை மஹ்ஷருடைய வழியில் முழு மனித சமுதாயமும் தண்ணீருக்காய் தவித்துக் கொண்டிருக்கிற வேளையில், சூரிய வெப்பம் தலைக்கு மேலே இருந்து கொதித்துக் கொண்டிருக்கிற வேளையில் என் தலைவர் மட்டும் அந்த மஹ்ஷருடைய வழியில் ஹவுலுல் கௌசர் என்ற நீர் தடாகத்தில் இந்த உம்மத்திற்காய் நீர் பருகுகிற பொழுது அவருடைய பொற்கரத்தால் இந்த அடியேனும் ஒரு சொட்டு தண்ணீர் வாங்கி குடித்து விட வேண்டுமே. அவரை பின்பற்றிய அந்த ஒரே காரணத்திற்காக, அவர் சுன்னாக்களை உயிரை விட மேலாக மதித்த காரணத்திற்காக அந்த மஹ்ஷரின் தாகம் தணிக்கிற, அந்த தாகம் தணிக்க கிடைக்கிற தண்ணீரின் வாய்ப்பாவது கிடைக்க வேண்டுமே என்பதற்காகத்தானே அன்புக்குரியவர்களே இந்த உலகத்தில் இத்தனை பிரச்சனைகளோடும் இத்தனை சோதனைகளோடும் அல்லாஹுவின் தூதரை பின்பற்றுங்கள், அல்லாஹுவின் தூதரை பின்பற்றுங்கள் என்கிற அந்த பிரச்சாரத்தில் உறுதியாக இருக்கிறோம். வேற என்ன தேவை இருந்து விடப் போகிறது?
வேற என்ன தேவை இருந்து விடப் போகிறது? அன்புக்குரியவர்களே, எமது பிரச்சாரம் இந்த இரண்டு அடிப்படைகளை மையப்படுத்தியது. அல்லாஹுவின் தூதருடைய வார்த்தைகளை அவர்களுடைய சஹாபாக்களும் தாபிஈன்களும் தபா தாபிஈன்களும் சலஃபுகள் எங்களுடைய முன்னோர்கள் எப்படி விளங்கி அதை எங்களுக்கு சொல்லித் தந்தார்களோ அந்த அடிப்படையில் நாம் தெளிவாக விளங்கி நேரான பாதையில் பயணிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை பிரச்சாரம் தான் அன்புக்குரியவர்களே எமது பாதையும் பயணமும்.